சிஆர்ஏ சிஆர்ஏ நிர்வாக ஆணை ஏற்றுக்கொண்டு எங்களது மாவட்ட செயலாளர் பொறுப்பினை நெல்லை மாவட்டத்தில் திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு, ரத்து செய், ரத்து செய். மாவட்ட செயலாளர் மாரிராஜ் பணி மாறுதல் உத்தரவை ரத்து செய், ரத்து செய். திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. மாவட்ட தலைநகரில் அரசாணையின் படியிலாக திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. இதுதான் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் சர்க்காரே. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், அனைத்து அரசு ஊழியர் ஒற்றுமை, அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.
இருப்பா இருப்பா.
கொஞ்சம் கீழே இருக்கணும். கீழே கீழே
நெல்லை மாவட்ட ஆட்சியருடைய ஊழியர் விரோத போக்கை கண்டித்து கடந்த நாலாம் தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தினுடைய மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, கோரிக்கைகளை வருவாய் நிர்வாக ஆணையத்தில் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையின்படி, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையின்படி துணை வட்டாட்சியர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்களை முதுநிலை வருவாய் ஆய்வாளராக பதவியிறக்கப்பட்ட அந்த ஆணையை உடனடியாக நீங்கள் அரசாணை அறுபத்தஞ்சை அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது இரண்டு தினங்களிலே உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்று ஆகிவிட்டது. ஜியோ நம்பர் அறுபத்தஞ்சை அமுல்படுத்த இந்த மாவட்ட நிர்வாகம் மறுத்து கொண்டிருக்கின்றது. ஆக ஊழியருடைய நலனுக்காக நாங்கள் போராட தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம். மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைத்து பேசுவோம் என்று எண்ணியிருந்தோம். ஆனால் இதுவரை இந்த மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைத்து பேசவில்லை. அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, துணை வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, முதுநிலை வருவாயாளராக இருந்தாலும் சரி, குறிப்பானை என்று சொல்லி சோகாஸ் நோட்டீஸ் என்று கொடுக்கப்பட்டு பதினஞ்சு தினங்களிலே செவன்டீன் ஏ செவன்டீன் பி என்றெல்லாம் அன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு வட்டாட்சியருக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகை தந்த பொழுது ஐந்தாண்டு காலம் ஸ்டாப்பேஜ் இன்கிரிமெண்ட் கட் பண்ணி அவர் உத்தரவை போட்டார். அன்றைக்கு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நேரில் சென்று கேட்ட பொழுது, நான் எழுதிவிட்டேன், அவர்களுக்கு உதவி செய்கிறேன், சிஆர்ஏ அலுவலகத்திலே மேலும் முறையீடு செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை அந்த வட்டாட்சியருக்கு எவ்வித உதவியும் இந்த இந்த மாவட்ட நிர்வாகம் செய்யவில்லை. இது மட்டுமல்ல, வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த கோரிக்கையை இன்னும் இரண்டு தினங்கள் நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற இருபத்தைஞ்சாம் தேதி ஒரு நாள் தற்செயல் இருப்பு போராட்டம் எடுத்து போராட்டம் நடைபெற உள்ளது. அதற்கு பிறகு மாநில வருவாய்த்துறை சங்கத்தினுடைய மாநில மாநாடு ஆகஸ்ட் ரெண்டு மூன்றில் நடைபெற இருக்கின்றது. மாநாட்டுக்கு பின்பு தமிழகம் முழுவதும் இக்கோரிக்கையை நிலைநிறுத்தி போராட்டம் நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மு சுப்பு, மாநில செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம். ஒன்று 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 செயலாளர் சொல்லுவார்.
எந்த தேதியில் கடந்த மாவட்ட ஆட்சியருடைய நிர்வாக போக்கு முழுமையாக ஊழியர்களுடைய விரோத போக்காகவே வருகை புரிந்ததிலிருந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது. இதை தொடர்ந்து ஊழியருடைய விரோத போக்குக்காக நடப்பது தவறு என மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். கடந்த ரெண்டாவது மாதத்தில் தொடர்ந்து செவன்டீன் பி செவன்டீன் ஏ குற்றச்சாட்டுகள் வந்து சுமார் பதினேழு ஊழியர்களுக்கு மேலே குற்றச்சாட்டை நிறைவேற்றியுள்ளார். தலைவர் சொன்னது போல ஒரு வட்டாட்சியருக்கு ஐந்து வருடம், இன்னொரு துணை வட்டாட்சியருக்கு மூன்று வருடம், இன்னொரு துணை வட்டாட்சியருக்கு இப்படி வந்து நெருக்கடியான ஆணைகளை தொடர்ந்து ப ப அனுப்பி அச்சுறுத்தல் வேலைகளாகவே செய்து வந்தார். இதை கண்டித்து கடந்த ரெண்டாவது மாதத்தில் கருப்பு பேஜ் அணிந்து மாவட்டம் முழுக்கும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்தோம். அது தொடர்ந்து அவருடைய முற்றுகையிட்டு தே தேவையான கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்தித்து சுமார் நூறு ஊழியர்களோட மாவட்ட ஆட்சியரிடம் சந்தித்து மனுவை கொடுக்கும்போது மனு வாங்க மறுத்தார். அதுவும் நேரம் லே ஒரு ஒரு மணி நேரம் காக்க வைத்து அதுக்கு அப்புறமாக மாவட்ட ஆட்சியர் எங்களிடம் மனுக்களை பெற்றார். சரி, ரெண்டாம் மாதத்தில் ப ப அந்த அந்த மனுக்களை பெற்று இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. தொடர்ந்து இப்பொழுது அம் திருநெல்வேலி தாலுகாவில் முதுநிலை வருவாயாளராக பணிபுரிந்திருக்கக்கூடிய அக்னிகுமார் என்பவரை ரிமுடுபுரம் சர்வீஸு, அதாவது இளநிலை வருவாயாளர் அவரோட வந்து ரிமுடுபுரம் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய அவருடைய பணி நீக்கம் செய்துள்ளார். அவருக்கு ஒரு குடும்ப வழக்கு வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. அது நாளைக்கு க சமரசம் பண்ணி அது அக்யூட்டல் அப்படிங்கிற மனநிலையில் போனால் கூட அவருடைய வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிற எந்த ஒரு அடிப்படையும் அவர் வந்து ஏ ஏற்றுக்கிடலை. இது தொடர்பாக நாங்கள் நெருக்கடியாக அவரிடம் முறையாக முறையாக மன்றாடும் பட்சத்தில் மாவட்டத்தை மாவட்ட செயலாளர் என்கிற என்னையும் அதே போல் மாநில செயலாளர் அவங்களையும் ஒரு மிகப்பெரிய ஒரு தூர தூரமான ஒரு பணிமாறுதலை செய்து வருகிறார். பணிமாறுதல் எதற்காக என்றால், நீங்கள் தொடர்ந்து ஊழியருடைய உரிமைகளை கேட்க வருவது தவறு, அது முற்றிலும் தவறு, நான் அடக்கத்தான் செய்வேன் என்ற அடிப்படையில் எங்களை பணிமாறுதல் செய்து மீண்டும் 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 ஊழியருடைய தவறான நடவடிக்கைக்கு வந்து ஊழியரை மிகவும் மன உளைச்சல் என்ற அடிப்படையில் தான் மாவட்ட ஆட்சியர் நாங்களும் தொடர்ந்து இத்தனை ஆண்டு, அதாவது மாநில செயலாளர் மாநில தலைவர்கள் முதற்கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொடுத்துட்டோம். சரி, அதற்கு அப்புறமாவது எங்களை அழைத்து பேசி இது சுமூகமான ஒரு நடவடிக்கைக்கு கொண்டு வரலாம். நாங்கள் யார்? அவர் கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர்கள். அப்போ இந்த ஊழியர்களை அழைத்து பேசி அரவணைத்து இந்த பணிகளை இப்படி மேற்கொள்ளலாம் என்று ஒரு ஒரு சின்ன ஆலோசனை கூட இதுவரை வழங்கப்படவில்லை என்பதை வருத்தத்தோடு அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி இது எப்படி நகரும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இப்பொழுது வீதியில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தயாராக அத்தனை நீங்களாம் நினைத்து பாருங்கள், அத்தனை ஊழியர்களும் அத்தனை துறை சார்ந்த ஊழியர்களும் வந்திருக்கிறார்கள். அவங்களுடைய துறையிலும் ஏராளமான வலிகளும் அதாவது மன உளைச்சலும் இருக்குது என்பதை கடந்த நாங்கள் பதினேழாம் தேதி பதினைந்தாம் தேதி கூட்ட அனைத்து துறை ஊழியர் சங்க கூட்டத்தோடு பண்ணும்போது அத்தனை துறைகளும் அதை ஒத்துக்கொண்டதன் அடிப்படையிலேயே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில மையத்தினுடைய உத்தரவின் அடிப்படையிலேயே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முதலாவதாக முதற்கட்டமாக நாங்கள் ஆரம்பித்திருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த அடுத்த கட்ட போராட்டம் வந்து இருபத்தைந்தாம் தேதி தற்செயல் விடுப்பு முழுக்க ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்புக்கு நாங்கள் வந்து பொது பொதுக்குழுவில் தீர்மானம் பண்ணி இந்த ரெண்டையும் மாவட்ட ஆட்சியரிடம் முறையாக அனுப்பப்பட்டுள்ளது, பேஜ் மூலம் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. இன்னும் அதுக்கு இல்லை அப்படின்னா மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில மையம் வந்து எங்களுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கு. நன்றி, வணக்கம். மாவட்ட செயலாளர் மாரிராஜன்.